எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம இந்த youtube புக்கு பயன்படக்கூடிய ஒரு tripod வாங்கியிருக்கோம். அதை எப்படி அசம்பிள் பண்ணுறது, அப்படி அன்பாக்சிங் அண்ட் அசம்பிளிங் அப்படின்னு பார்ப்போம். இப்போ வாங்க. பாக்ஸ் ஏற்கனவே உடச்சி வச்சுட்டோம் பாருங்க. பாருங்க, பார்த்தீங்கன்னா இது mic கு. இது மைக்குக்கும் நம்ம ஃபோனுக்கும் உள்ள கனெக்ஷன். இது வந்து ஃபோன் ஸ்டாண்டு. ஆமாம், இது வந்து இது பார்த்தீங்கன்னா லைட்ரு. ஆமாம், இது பேட்ரி, 3 பேட்ரி போடணும். இல்லை, நான் வந்து ஏற்கனவே உடச்சி பார்த்து அதில் 3 பேட்ரி போட்டு வச்சுருக்கேன். அதனால் இப்போ உங்களுக்கு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி காட்டுங்க. இது ஆன் ஆஃப் சுவிட்சு. இது பாருங்கள், இப்போ ஆன் பண்ணால் எரியுது, ஆஃப் பண்ணால் ஆஃப் பண்ணிட்டேன். ஆமாம், இது வந்து இந்த tripod. இப்போ இந்த tripod வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். tripod வந்து வச்சாச்சு. இது முதல்ல எப்படி இருந்தது எப்படி கொண்டு வரேன். இதை அமுக்கிட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்ததுக்கப்புறம் வச்சுங்க. அடுத்தது வந்து ஃபோன் ஸ்டாண்டை வந்து மாட்டணும் அதில். ஆமாம், இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடணும். ஃபோன் ஸ்டாண்டை நம்ம தக்கன இப்படி வச்சுக்கலாம் எடுக்கிற வசதியாக. இது வந்து ஃபோன் வரும் இதில். இதுக்கு மேலே வந்து இது ஒரு சின்ன இந்த டவுட்டில் மாட்டுறதுக்கு ஒரு பீஸ் இருக்கும், அந்த பீஸ் இல்லை. அதே மாதிரி இது மாட்டுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ உண்டு. அதாவது ரெண்டு பக்கமும் ஸ்க்ரூ இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டட்டு. ஆமாம், ஸ்டட்டு. அந்த ஸ்டட்டு வந்து காணலை, பேக்கிங்கில் விட்டாங்க உங்களுக்கு. இது வந்து இந்த ஷட்டருக்குள்ள சுவிட்சு, ஃபோனு கேமரா ஷட்டருக்குள்ள சுவிட்சு. இது கேபிள் பார்த்துருக்கேன். இப்போ இந்த லைட்டு வந்து இது வந்து பாருங்கள், இது வந்து ஒரு பீஸ் இதுக்குன்னு தயார் பண்ணி இந்த ஸ்லாட்டில் வர்ற மாதிரி மாட்டணும். அப்படி மாட்டிட்டு இதுக்கு மேலே வந்து இந்த இது வந்து இதில் வரும். ஆமாம், அந்த இது வரும். சாரி, இந்த இது வந்து இதில் வரும். ஆமாம், இதில் வரும். தெரியுது பாருங்கள். ஆமாம், பாருங்க, அந்த இந்த ஸ்லாட்டுக்குள்ளேயும் அடுத்தது இந்த இதுக்குள்ளேயும் வச்சு மாட்டணும். இதில் வச்சு ஒரு பீஸ் கொடுத்துருக்கேன், நானாக ரெடி பண்ண பீஸு. இதை வந்து என்ன பண்ணுறோன்னா இதில் வந்து கொடுக்குறோம்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஃபோன் வரும். ஆமாம், ஃபோன் வந்து வச்சு ரெக்கார்ட் பண்ணுறது வசதியாக. ஆமாம், இது வந்து மைக்கு. இது வந்து ஒரு எண்டு வந்து இதில் வரும். இது வந்து ஃபோனுக்குள்ளே, ஆமாம் ஆமாம், ஃபோனில் சொல்லக்கூடியது. இது வந்து இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. சிம்பிளாக மாட்டிக்க வேண்டியதுதான். இது நம்ம தேவைக்கு பேஸ்ட் வைக்கணும். அவ்வளோதான்.